Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளிக்காக நிறைய soft silk sarees, grand sarees வந்திருக்கு. எல்லாமே வந்து நார்மல் வாஷ் தான், எதுவுமே ட்ரை வாஷ் கிடையாது. மூணு ரேட்டில் நம்மகிட்ட வந்திருக்கு. த்ரீ கேட்டகரி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்டர் இல்லாமல் செல்ஃபாக, அதாவது எந்த பார்டருமே இல்லாமல் டிசைன் போட்ட மாதிரி. இதில் வந்து சில்வர்லேயும் இருக்குது, காப்பர்லேயும் இருக்குது, ரெண்டு டைப்லேயும் இருக்குது. அதே மாதிரி கோல்டு மூணு பேட்டர்ன்லேயும் இருக்குது. எல்லாமே செவன் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் வரும். ஜரி வந்து பார்த்திங்கன்னா சும்மா சின்னதாக இந்த மாதிரி வச்ச இதுவும் இருக்குது. அடுத்தப்புறம் கொஞ்சம் பெரிய ஜரி, இது அதை விட பெருசு சில்வரில். இந்த மாதிரி மூணு கேட்டகரியும் பார்க்குறோம். ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு கேட்லாக் இதோட அட்டாச் பண்ணிடுறேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பீசஸ் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே நார்மல் வாஷ் தான் இது.
ஸ்டார்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்டரே இல்லாமல் செல்ஃப் டிசைன் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் வரும். இது வந்து கோல்டன் கலரில் உங்களுக்கு வச்ச மாதிரி இருக்கும். காப்பர் காப்பர் மிக்ஸ் பண்ணது இது. காப்பரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். இது வந்து பல்லு ஃபுல்லுமே, பல்லு ஃபுல்லும் இந்த டிசைனு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லுவில் என்ன கலர் இருக்கோ அதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். இது நல்லா டார்க் க்ரீன் வித்து நல்ல வந்து ஒரு மெ மெரூன் பொடி கலர், நல்ல டார்க் ஷேடில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்லாகில் அட்டாச் பண்ணுறேன், ஐம்பது பீஸ் இருக்குன்னா எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். உங்களுக்கு சேம் சாரீ கிடைக்காது. இதில் வந்து soft silk இல் சேம் சாரீ கிடைக்காது. ஒரு த்ரீ டூ கிடைக்கும், நிறைய கிடைக்காது. இந்த பேட்டர்னில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சில்வர், அதே பே அதே டிசைன் தான், அதே பேட்டர்ன் தான், அதே மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு சேமாக வரும். பட் டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறும். சூப்பராக இருக்குது. இப்போ நியூவாக கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சில்வர்லேயே சாஃப்ட் சில்க்லேயே ஃபுல்லுமே சில்வர். இவ்வளோ அழகாக மாங்காய் கொடி கொடியாக போட்டு இது பல்லு பாருங்கள். நார்மல் வாஷ் மெயினாக இது எல்லாமே நார்மல் வாஷ். இது வந்து ப்ளவுஸு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு seven fifty, eight hundred, eight fifty three கேட்டகரியில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டிசைனும் ஒரு ஒரு ரேட் வரும். அடுத்தது இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய மாடல் வந்து கோல்டு கலர் வச்சு கேட்டிருப்பாங்க, அந்த பேட்டர்னில் ஒன்று காமிச்சிடுறேன். இதுவுமே எல்லாமே இப்போ ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறது எல்லாமே ஜரி பார்டர் இல்லாமல் இருக்கிறத காமிக்கிறேன். பாடி ஃபுல்லும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது ஃபுல்லுமே கோல்டன். நல்லா உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுறதுக்கோ ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக சூப்பரான ஒரு கலெக்ஷன். பார்டரே இல்லாமல் நல்ல நியூ கலெக்ஷனில் கொடு நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. இதில் எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்டாக் இருக்குது. உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாடி ஃபுல்லுமே இப்படி வரும். இது பல்லு, பல்லுக்கும் உள்ள சொருகிற இடத்துல தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். எதுவுமே டிசைன் ப்ளவுஸ் கிடையாது. சாஃப்ட் சில்க்குங்கும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ளைன் ப்ளவுஸில் தான் வரும். பார்டர் வச்சு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் வச்சு ப்ளவுஸ் வரும். இது நமக்கு எல்லாமே செல்ஃப் டிசைன் தான். பார்டர் இல்லாமல் வந்திருக்கிறதால ப்ளவுஸுமே உங்களுக்கு பார்டர் இல்லாமல் தான் வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். எடுக்கும் பொழுதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கிளாத். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் நிறைய க கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
நான் சும்மா ஒரு டூ பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் கேட்லாக் அட்டாச் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக உங்களுக்கு ஜரி வந்திருக்கும், லைட்டாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் போட்டு கொடுத்துருவோம், வந்துடும் உங்களுக்கு. எந்த சூப்பராக பாருங்கள், அழகாக இருக்கும். இது ஃபுல்லுமே உங்களுக்கு பல்லு பாடி ஃபுல்லும் இதில் வந்து பறவை இருக்குது, அன்ன பறவை இருக்க மாதிரி இருக்குது. உருவம் வேணாம் அப்படின்றவங்க இதை செலக்ட் பண்ணாதீங்க. Copper zari top and bottom சும்மா சின்னதாக ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது உங்களுக்கு, அதிகமாக இல்லை, ரெண்டு இன்ச்சு தான் வந்திருக்கு உங்களுக்கு. பாருங்கள், இவ்வளோ தான் காப்பர் ஜரி ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் உங்களுக்கு இந்த பாருங்கள் இந்த ஜரி வந்திருக்கும். நான் சொன்னேன்ல உங்களுக்கு பார்டர் இல்லைன்னா ப்ளவுஸில் பார்டர் வராது, இதில் பார்டர் சாரியில் இருந்தால் இதில் பார்டர் வரும். ரொம்ப நீட்டாக இருக்கும். சப்போஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல நான் கேட்லாக் அட்டாச் பண்ணலன்னா இதோட அடுத்த வீடியோவில் நான் கேட்லாக் அட்டாச் பண்ணிவிடுவேன். ஏன்னா சப் சம்டைம்ஸ் லெங்க்த்தாக போகுது அப்படின்னா இந்த வீடியோ ஓப்பன் வீடியோ காமிச்ச உடனே நீங்கள் இதோட பார்ட் டூ போட்டுடுவேன், அதில் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது நல்லா உங்களுக்கு எல்லோ கிடையாது, சூப்பரான ஒரு மாம்பழ கலர் வித் பிங்க் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப நீட்டாக செம்மையாக இருக்கும். கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு ப்ளவுஸு, இதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் எம்ப்ராய்டரி ஒர்க் வேணும் அப்படின்னாலும் நான் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆரி ஒர்க்கோ எம்ப்ராய்டரி ஒர்க்கோ வேணும் அப்படின்னா உங்களோட பட்ஜெட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடில் வேணும்னாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதும் உங்களுக்கு நாங்கள் ஒர்க்கு போட்டு உங்களுக்கு இது இதோட சேர்த்தே அனுப்பிவிட்ருவோம். ஃபால்ஸ் வேணும்னாலும் ஃபால்ஸ் இருக்குது, இல்லை ஸ்டிச் பண்ணி அனுப்புனாலும் ஸ்டிச் பண்ணி அனுப்பிடுவோம். பட் ஆர்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் இருக்குது, பார்த்துட்டு ஆர்டர் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு ரேர் காம்பினேஷன் உங்களுக்கு பாருங்களேன். இந்த பிங்க் வித் ஆஷ் கலரில் இந்த காம்பினேஷன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் பார்க்கும்பொழுது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பிங்க் ஷேட் லைட்டாக பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ளவுஸு, சப்போஸ் ப்ளவுஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் அதுவுமே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது ஆல்ரெடி பாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், போன வீடியோவில். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்மகிட்ட எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. மேட்சிங் வந்து வேணும் அப்படின்னா இதிலே போட்டு கொடுத்துருவோம் இது எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அதே பேட்டர்ன் தான். உங்களுக்கு லைட் சாரி வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு சாரீ பார்த்தீங்க ப்ளூ கலரில், அதே மாதிரி தான் இது லைட் ஷேடில் வந்திருக்கும். பார்த்துட்டு இருக்கிறதுல எது பிடிச்சிருக்கோ அது வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். ரொம்ப அழகான கலெக்ஷன், அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்னென்னா பார்டர் ஃபுல்லும் உங்களுக்கு அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கும். பார்டர் ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்திருக்கும். டா உடம்பு ஃபுல்லும் இப்படி வந்திருக்கும். இது பல்லு. ப்ளவுஸ் வந்து இதில் ஜரி இருக்கிறதால உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கும்.
எல்லாமே சொருகிற இடத்துல தான் ப்ளவுஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணவே வேணாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய இப்போ மூவிங்கில் செம்ம மூவிங், அவ்வளோ அவ்வளோ வாண்டட். இது grand look, just eight double nine. Eight double நைன்லேயே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். இது பல்லு போர்ஷன், பாடி ஃபுல்லும் இந்த ஷேடு வந்துடும். இப்போ காமிச்சிட்ருக்கிறது பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வரும், ஒரு சைடு மட்டும் கிடையாது, ரெண்டு சைடுமே உங்களுக்கு இருக்கும். இந்த பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபுல்லாக ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த கிளாத்து. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி டிஸ் ஃபிஃப்டி கலர்ஸ் வேறு வேறு டிசைன் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பீஸ் ஓப்பன் பண்ணி நல்லா காமிச்சிடுறேன். ஜரி வந்து கேட்லாகில் பெருசாக தெரியும், பட் ஜரி பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது. உங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து ஒரு ஜான் கூட கிடையாது, ஹாஃப் ஜான் தான் வரும் ஜரி. அதனால் ரொம்ப பெருசாக இருக்குன்னு பயப்பட வேணாம். பாடி ஃபுல்லுமே இந்த ஜக்கார்டு ஒர்க் இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு ஜ ஜக்கார்டு ஒர்க் வந்திருக்கு ஃபுல்லுமே. ஃபஸ்ட் லேயர் பாருங்கள், லாஸ்ட் லேயர் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸ்லையுமே லைட்டாக அந்த ஜக்கார்டு ஒர்க்கு கொடுத்தே இருக்குது. அந்த சாரியில் உங்களுக்கு ப்ளைனாக இருந்துச்சு. இது பல்லு போர்ஷன். இதில் வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு ஜக்கார்டு ஒர்க் கொடுத்து அழகாக வந்திருக்கு உங்களுக்கு. சூப்பரான ஒரு காம்பினேஷன். இதில் வந்து ஒரு thirty eight thirty eight colours designs இருக்குது. கேட்லாக் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துட்டு டக் டக் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதிலே வந்து கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் இருக்குது. ரொம்ப ரேர். இதெல்லாம் வந்து சிங்கிள் பீசஸ் தான். இப்போ பார்க்குறது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சில்வர் காம்பினேஷனில் இருக்குது. சில்வர் ஜரி வச்சு பாடி ஃபுல்லும் ஜக்கார்டு கொடுத்து இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காத ரேட்டில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். இது பல்லு போர்ஷன் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இது எதுவுமே பனாரஸ் சில்க் கிடையாது, ஒரிஜினல் சில்க் நமக்கு எல்லாமே பா soft silk. இது வந்து ப்ளவுஸு, சாரி இதுதான் ப்ளவுஸு. இந்த இந்த ஷேடு தான் பல்லு போர்ஷனில் இருக்கிறதா உங்களுக்கு ப்ளவுஸு. ரொம்ப நீட்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸ், சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜரியுமே அதே மாதிரி ஒரு ஜான் கூட கிடையாது, ஹாஃப் தான் உங்களுக்கு வரும், மூணு இன்ச்சு தான் வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க், இது சூப்பரான டார்க் ஷேடு வித்து காப்பர், அருமையாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணும்போது. இதில் ஒன் ரொம்ப யூனிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லாமே நம்மகிட்ட இந்த தடவை வந்திருக்கிறது எல்லாமே பல்லுவும் ப்ளவுஸு சாரீ டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் வந்திருக்கு. இது வந்து பல்லு போர்ஷன், இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸுக்கு வந்து இந்த ஜரி இருக்குது. ஏன்னா சாரியில் ஜரி இருக்கிறதால நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். பார்த்துட்டு ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இதோட கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டி டிசைன்ஸ் கலர்ஸ் வந்து கேட்லாக் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த வீடியோவில் இல்லைன்னா அடுத்த வீடியோவில் இருக்குது, பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.